வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். செப்டம்பர் சென்னை செப்டம்பர் ஒன்று. இதை பாருங்க, விநாயகர் சதுர்த்தியொட்டி சென்னையில் பல இடங்களில் விநாயகர் சிலைகள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இந்த சிலைகள் அனைத்தும் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நேற்று கரைக்கப்பட்டன. பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ராட்சத குரோ கிரோன் மூலம் விநாயகர் சிலை கரைக்கப்பட்ட காட்சி. இதோ பாருங்க, இந்த பாருங்க. சென்னை புறநகர் பகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருநூறு விநாயகர் சிலைகள் கடலில் கரைப்பு வாகனங்களில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. காசிமேடு கடலில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட விநாயகர் சிலைகள் இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க விநாயகர் சிலைகள். சென்னை புறநகர் பகுதிகளில் இருந்து தாரை தப்பட்டை முழங்க சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வாகனங்களில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டன. இந்தியா முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இந்து முன்னணி மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்ட இந்த சிலைகளுக்கு கடந்த ஐந்து நாட்களாக பூஜை செய்யப்பட்டன. இந்த நிலையில் சென்னையில் நேற்று விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பட்டினம்பாக்கம், காசிமேடு, எண்ணூர், திருவொற்றியூர், பாலவாக்கம் உள்ளிட்ட கடற்கரைகளில் கரைக்கப்பட்டன. காலை பதினொன்றரை மணி முதலே விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. அதன்படி மயிலாப்பூர், கீழ்ப்பாக்கம், திருவல்லிக்கேணி, கோயம்பேடு, அண்ணா நகர், கொளத்தூர், பூக்கடை, புளியாந்தோப்பு, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் ஆட்டோக்கள் மீன் ஆட்டோக்கள், மினி லாரிகள் மற்றும் லாரிகளில் வைத்து ஊர்வலமாக புறப்பட்டு பட்டினப்பாக்கம் கடற்கரையை நோக்கி வந்தன. ஊர்வலத்தின் முன்னும் பின்னும் மேளதாளங்கள், தாரை தப்பட்டைகள் முழங்க, வாகனங்களில் ஒலிபெருக்கி முழங்க, விநாயகர் பாடல்கள் மற்றும் விநாயகர் கோஷங்கள் விண்ணை திற முழங்கர் முழங்க விநாயகர் சிலைகள் ஆடி அசைந்து பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் கடற்கரையை வந்தடைந்தன. அங்கு இரண்டு ராட்சத கிரோன்கள் மற்றும் ஒரு போக்லைன் எந்திரமும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன.
கடற்கரை மணற்பரப்பில் விநாயகர் சிலைகளை எளிதாக நகர்த்துவதாக இரும்பிலான டிராலியும் அமைக்கப்பட்டு இருந்தது. அதன்படி பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்துக்கு கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட சிலைகள் ராட்சத கிரோன்கள் மூலம் அலேக்காக தூக்கி கடலுக்குள் பத்திரமாக இறக்கி கரையிறக்கப்பட்டன. மேலும் சிறிய விநாயகர் சிலைகள் டிராலி மூலம் கடற்கரை அருகில் கொண்டு செல்லப்பட்டு அதில் இருந்த பக்தர்கள் பத்திரமாக தூக்கிச் சென்று கடலில் கரைத்தனர். பாதுகாப்பு கருதி பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட பெரும்பாலான பக்தர்களை கடை கடற்கரைக்குள் போலீசார் அனுமதிக்காமல் சிலைகளை தூக்கிச் சென்று கரைப்பதற்கு தேவையான பக்தர்களை மட்டும் கடற்கரை பகுதியில் அனுமதித்தனர். இருப்பினும் அதையும் மீறி பெண் பக்தர்கள் கடற்கரை அருகில் வந்து தங் தாங்கள் வழிபாடு செய்த விநாயகர் சிலை சிலைகள் கடலில் கரைக்கப்படுவதை பார்த்து மகிழ்ந்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் தாங்கள் ஊர்வலமாக கொண்டு வந்த விநாயகர் சிலைகளுடன் கடற்கரையில் வைத்து செல்பி எடுத்தும் மகிழ்ந்தனர். மொத்தத்தில் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது விநாயகர் சிலைகள் பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் கடற்கரையில் கடலில் கரைக்கப்பட்டன. முன்னேற்பாடாக நன்கு நீச்சல் தெரிந்த மீனவர் குழுவினர் சீருடை அணிந்து சிலைகளை கரைப்பதற்கு உதவி புரிவதற்காக நிறுத்தப்பட்டு இருந்தனர். அவர்கள் கடலின் கரையோரத்தில் இருந்து சற்று ஆழமான கடல் பகுதிக்குள் விநாயகர் சிலைகளை தள்ளிவிட்டு கரைத்தனர். விநாயகர் சிலை ஊர்வலம் மற்றும் சிலைகள் கரைக்கப்படுவதை கண்காணிக்க பட்டினம்பாக்கம் கடற்கரையில் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டு கடற்கரைக்கு கொண்டு வரும் விநாயகர் சிலைகள் சிலைகளை போலீசார் கணக்கெடுத்தனர். மேலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டு உள்ளதுடன் கடற்கரை மணற்பரப்பின் மீது இரண்டு கண்காணிப்பு கே கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் அதன் மீது இருந்து பைனாகுலர் மூலம் கண்காணித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு கருதி தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதுபோன்று பாலவாக்கம் பல்கலை நகர் பல்கலை நகர் கடற்கரை பகுதியில் தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், குன்றத்தூர், மாங்காடு, போரூர், பரங்கிமலை, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, மேடவாக்கம், பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர், கிண்டி, தரமணி, ஆலந்தூர், பரங்கிமலை, நந்தம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து எழுநூற்றி இருபத்தி ஐந்து விநாயகர் சிலைகள் கடலில். இரண்டாம் பக்கம் இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா அவங்க போட்டோ எடுத்திருக்காங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
கடலில் கரைக்கப்பட்டன. திருவொற்றியூர் விநாயகர் சிலையை கடலில் கரைப்பதற்காக கடலில் எடுத்து சென்ற காட்சி. பாலவாக்கத்தில் விநாயகர் சிலையை கடலில் கரைத்த டிராலி மூலம் கொண்டு வந் கொண்டு சென்ற காட்சி. ரெண்டாயிரத்தி இருநூறு விநாயகர் சிலைகள். இதேபோன்று புளியந்தோப்பு, வியாசர்பாடி, பெரம்பூர், எழில்நகர், ஆர் கே நகர், கொருக்குப்பேட்டை, ஓட்டேரி, வண்ணார்பேட்டை உள்ளிட்ட வடசென்னை பகுதிகளில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தெட்டு விநாயகர் சிலைகள் வாகனங்களில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு காசிமேடு கடற்கரை பகுதியில் கரைக்கப்பட்டன. செங்குன்றம், மாதவரம், சோழவரம், புழல், மணலி, புதுநகர், பால் பண்ணை, எண்ணூர், சாத்தாங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து எழுபத்தி நாலு விநாயகர் சிலைகள் எண்ணூர் ராமகிருஷ்ணா நகர் பகுதி கடற்கரையில் கரைக்கப்பட்டன. திருவொற்றியூர் பாப்புலர் எடைமேடை அருகில் அருகில் திருவொற்றியூர் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி நாலு விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. மொத்தத்தில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கடற்கரைகளில் கரைக்கப்பட்டன. ஒவ்வொரு கடற்கரை பகுதிகளிலும் கரைப்பதற்காக கொண்டு வரப்படும் விநாயகர் சிலைகளையும் போலீசார் கணக்கெடுத்து விநாயகர் சிலை கரைப்பு சம்பவங்களில் அசம்பாவிதங்கள் நடைபெறாத வண்ணம் பார்த்து கொண்டனர். மொத்தத்தில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விநாயகர் சிலை கரைப்பு சம்பவங்கள் எவ்வித அசம்பாவிதங்களும் இன்றி அமைதியாக நடைபெற்று முடிந்தது. அப்புறம் பாருங்க, விநாயகர் சிலைகள் கரைப்பு பாதுகாப்பு பணியில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் ட்ரோன்கள். சென்னையில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் நேற்று ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கடற்கரைகளில் கரைக்கப்பட்டன. அதன்படி விநாயகர் சிலைகள் பட்டினப்பாக்கம், பாலவாக்கம், காசிமேடு, எண்ணூர், திருவொற்றியூர் ஆகிய பகுதிகளில் கடலில் கரைக்கப்பட்டன. இந்த பகுதிகளில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி நாற்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பதுக்கும் பயன்படுத்த கண்காணிப்பு கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. பத்துக்கும் மேற்பட்டோர் ராட்சத கிரேன்கள் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. அப்புறம் பத்துக்கும் மேற்பட்ட பொக்லைன் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் தலைமையில் நான்கு கூடுதல் கமிஷனர்கள், ஆறு இணை கமிஷனர்கள், பன்னெண்டு துணை கமிஷனர்கள் மேற்பார்வையில் பதினாயிரம் ஆறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். போலீஸ் கமிஷனர் அருண் சிலைகள் கரைக்கப்பட்ட இடங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் போலீசார் விநாயகர் சிலைகள் வரும் வழிநெடுக ஆங்காங்கே கூடாரங்கள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் பார்த்து கொண்டனர். இது தவிர கடலோர பாதுகாப்பு குழுமத்தின் சார்பில் இரண்டு படகுகள் மற்றும் நீச்சல் வீரர்களும் விநாயகர் சிலை கரைப்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.